சற்று முன் தேர்தல் ஆணையத்தில் விஜயின் கட்சி பெயர் நீக்கம், அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது தமிழக அரசியல் களத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தேர்தல் சின்னம் குறித்த வியூகங்களை வகுப்பதில் தீவிரமாக உள்ளது. பாரம்பரியமான கட்சிகள் நம்பி வந்த சின்னத்தின் சக்தி குறித்து நிர்வாகிகளுடன் விவாதித்த vijay, டிஜிட்டல் யுகத்தில் சின்னங்கள் எப்படி பார்க்கப்பட வேண்டும் என்பது குறித்து தனது ஆணித்தரமான பார்வையை வெளிப்படுத்தியுள்ளார். தமிழகத்தில் திமுகவின் உதயசூரியன் மற்றும் அதிமுகவின் இரட்டை இலை ஆகிய சின்னங்கள் காலங்காலமாக மக்களின் மனதில் ஆழமாக பதிந்து வெற்றியை தீர்மானிக்கும் சக்திகளாக கருதப்படுகின்றன. ஆனால் இந்த கருத்தை vijay முற்றிலுமாக நிராகரித்துள்ளார். இரட்டை இலையோ உதயசூரியனோ வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அந்த சின்னங்களை வைத்து போட்டியிட்டவர்கள் மீதும் அந்த கட்சியின் கொள்கைகள் மீதும் மக்கள் வைத்த நம்பிக்கையால் தான் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. இன்று கிராமங்கள் வரை சென்றடைய வேண்டிய தேவை உள்ள பழைய கட்சிகளுக்கு சின்னம் முக்கியமாக இருக்கலாம். ஆனால் புதிய கட்சிகளுக்கு, குறிப்பாக இன்டர்நெட் உலகத்தில் சின்னம் ஒரு மேட்டரே இல்லை. இதுவே vijay தனது நிர்வாகிகளிடம் வலியுறுத்தியதாக கூறப்படும் முக்கிய கருத்தாகும். vijay தவெகவின் பலம் அதன் வலுவான இளைஞர் பட்டாளம் மற்றும் டிஜிட்டல் பரவல் ஆகியவற்றில் உள்ளது என்று உறுதியாக நம்புகிறார். அவரது பார்வையில் சமூக ஊடகங்கள் மற்றும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்கள் மூலம் ஒரு புதிய சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பது மிக எளிதான காரியம். நாம் ஒரு சின்னத்தை அறிமுகம் செய்தால் அது ஒரு மணி நேரத்தில் கட்சியின் உட்கட்டமைப்பு மற்றும் vijay ரசிகர் மன்றங்களில் டிஜிட்டல் செயல்பாடுகள் மூலம் பட்டி தொட்டி எங்கும் சென்றடைந்துவிடும். அதை மக்களிடம் கொண்டு செல்ல பல நாட்கள் காத்திருக்கவோ பெரிய பிரச்சாரங்களை செய்யவோ வேண்டியதில்லை. பழைய அரசியல் கட்சிகள் கிராமம் கிராமமாக சென்று சுவர் விளம்பரங்கள் செய்து பல மாதங்கள் செலவழித்து ஒரு சின்னத்தை பதிய வைக்கும் காலம் முடிந்துவிட்டது. இனி கையடக்க தொலைபேசிகளிலும் டிஜிட்டல் விளம்பரங்களும் சமூக வலைதள பதிவுகளும் தான் அரசியல் செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும். விஜயின் இந்த கருத்து தேர்தல் சின்னத்தை ஒரு பிராண்டாக அல்லாமல் ஒரு வைரல் கண்டென்ட்டாக பார்க்கும் டிஜிட்டல் அரசியல் வியூகத்தை வெளிப்படுத்துகிறது. தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருந்தாலும் அதன் அதிகாரப்பூர்வ சின்னம் இன்னும் வெளிப்படவில்லை. இருப்பினும் நிர்வாகிகளுடனான ஆலோசனையில் ஆட்டோ சின்னம் குறித்து பேசப்பட்டதாகவும் அதுவே லாக் செய்யப்பட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆட்டோ சாதாரண மக்களின் வாழ்வாதாரத்துடன் நெருங்கி தொடர்புடையது. தினசரி உழைக்கும் வர்க்கம், ஏழை எளிய மக்களின் போக்குவரத்து சாதகமாக இது உள்ளது. தவெகவின் அடித்தட்டு மக்கள் ஆதரவை பிரதிபலிக்க இது உதவும் என்று கருதப்படுகிறது. ஏற்கனவே பிரதான கட்சிகளில் பயன்படுத்தப்படாத ஒரு சின்னத்தை எடுப்பதன் மூலம் வாக்காளர் மத்தியில் எளிதில் தனித்து தெரிய முடியும்.
கடந்த காலத்தில் vijay மக்கள் இயக்கம் உள்ளிட்ட தேர்தல்களில் போட்டியிட்ட போது சில இடங்களில் ஆட்டோ சின்னம் கிடைக்காத நிலை இருந்தது. ஆனால் இப்போது கட்சியை முறையாக பதிவு செய்து ஆட்டோ சின்னத்தை பெற தீவிர முயற்சி எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. ஆட்டோ சின்னத்தை vijay தனது பிரதான சின்னமாக அறிவிக்கும் பட்சத்தில் அது நேரடியாக தனது மக்கள் இயக்கம் என்ற பெயரை தாங்கி வந்த கட்சியின் அடித்தள கொள்கைகளுடன் பொருந்தி போகும் என்றும் அதன் மூலம் சாமானிய மக்களின் நம்பிக்கையை பெற முடியும் என்றும் தவெக நம்புகிறது. vijay கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான வியூகங்களை வகுக்கும் நிலையில் அதன் சின்னம் தேர்வு மற்றும் கட்சிகளின் வாக்குகளை பிரிக்கும் வகையிலும் இருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். மொத்தத்தில் vijay மற்றும் தவெகவின் சின்னம் குறித்து விவாதம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை உணர்த்துகிறது. இனி வரும் தேர்தல்களில் பாரம்பரிய சின்னங்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தும் என்ற பிம்பம் உடைந்து டிஜிட்டல் யுகத்தில் எப்படி ஒரு சின்னம் மின்னல் வேகத்தில் மக்களை சென்றடையும் என்பதை தவெக நிரூபிக்க முயற்சிக்கிறது. ஆட்டோ சின்னம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டால் அது தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் தவெகவின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்களின் செயல்பாடுகளை கண்காணிக்க தனியார் ஏஜென்சி ஒன்றை அக்கட்சியின் தலைவர் vijay நாடி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகளை ரிப்போர்ட்டாக அனுப்ப vijay அறிவுறுத்தி இருக்கிறார். கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாதத்திற்கு பின் ஒரு வழியாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வரவழைத்து சந்தித்துள்ளார் தவெக தலைவர் vijay. மாமல்லபுரம் ரெசார்ட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு பரிமாறிய vijay அவர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளையும் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே விஜயின் அடுத்த கட்ட அரசியல் செயல்பாடுகள் குறித்த பேச்சுகளும் அடிபட தொடங்கியிருக்கின்றன. இதனிடையே கரூர் சம்பவத்திற்கு பின் ஒரு மாதமாக பனையூர் அலுவலகம் வீடு என்று மட்டுமே தொடர்ச்சியாக vijay பயணித்து வந்தார். அப்போது தவெக கட்சி நிர்வாகிகளுடன் பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை நடத்தி இருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக Bussy Anand, C T R Nirmalkumar, Aadhav Arjuna உடன் இல்லாத போது தவெக நிர்வாகிகளுடன் vijay பேசிய போது சில அதிர்ச்சியான சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றன. கரூர் சம்பவத்திற்கு தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களின் அனுபவம் இல்லாத செயல்பாடுகளும் ஒரு காரணம் என்று vijay நம்புவதாக கூறப்படுகிறது. இதனால் மாவட்ட செயலாளர்களுடன் நடந்த ஆலோசனையின் போது கரூர் சம்பவம் தொடர்பாகவும் பேசப்பட்டுள்ளது. அப்போது சம்பவத்திற்கான காரணத்தையும் தவறுகளையும் ஆராயாமல் ஒவ்வொரு நபரும் மற்றவர்கள் மீது குற்றம் சாட்ட தொடங்கி இருக்கின்றனர். மாவட்டம் ஒன்றிய அளவில் தவெக நிர்வாகிகளின் செயல்பாடுகளை அறிய காத்திருந்த விஜய்க்கு இவர்களின் நடவடிக்கைகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனிடையே தவெக மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் தொடர்பான விஜயின் தேர்தல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு ரிப்போர்ட் தயார் செய்து இருக்கிறார்.
அந்த ரிப்போர்ட்டில் எழுபது மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் போதுமானதாக இல்லை என்றும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் உள்பட பலரும் அதிமுகவினருடன் நெருக்கம் காட்டி வருவதாகவும் கூறப்பட்டு இருக்கிறது. அதேபோல் சில மாவட்ட செயலாளர்களின் பணிகளை மேற்கொண்டாலும் அவர்களால் திமுகவுக்கு இணையான செல்வாக்கோ பணபலமோ இல்லாததையும் குறிப்பிட்டுள்ளனர். இதனை கவனித்த vijay மாவட்ட செயலாளர்களையும் கண்காணிக்க தனியார் ஏஜென்சியை நாடி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. சென்னையில் உள்ள vijayக்கு நம்பகமான ஏஜென்சியிடம் பணியை கொடுத்துள்ளதாகவும் மாவட்ட செயலாளர்களின் ஒவ்வொரு வார செயல்பாடுகளை ரிப்போர்ட்டாக அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழக கட்சியின் அமைப்பு ரீதியாக பல்வேறு மாற்றங்களை செய்வதற்கு vijay திட்டமிட்டுள்ளார். தான் செய்ய உள்ள மாற்றங்களுக்கு உடனடியாக நிர்வாகிகளிடம் ஒப்புதல் பெற அடுத்த வாரம் அவசர பொதுக்குழுவை கூட்டுகின்றார். இது சென்னை அல்லது மாமல்லபுரத்தில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பாகவும் கட்சியின் அடுத்த கட்ட பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் அவர் ஆலோசனை நடத்த உள்ளார். இந்த நிலையில்தான் vijayயின் கட்சி தமிழ்நாடு முழுவதும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டதாக கூறப்படுவது தவறான தகவல்களாக பரவி வருகிறது. ஆனால் நிர்வாகிகள் இன்னும் முழுமையாக தேர்வு செய்யாத கட்சி என்ற குற்றச்சாட்டும் இந்த கட்சிக்கு எழுந்துள்ளதால் விரைவில் தேர்தல் ஆணையத்தில் இருந்து vijayயின் கட்சி பெயர் நீக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி vijay அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.